அமெரிக்காவில் இருந்துட்டு இந்தியாவுக்கு பணம் அனுப்ப நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் இந்த செய்தியை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு நாட்டின் வருவாயை அதிகரிக்க பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. அதன்படிதான் நாடாளுமன்றத்தில் ஒரு பில் பாஸ் பண்ணப்பட்டுச்சு. big beautiful bill அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வெளிநாட்டினர் தங்களோட நாட்டுக்கு பணம் அனுப்ப 5% கட்டணம் வசூலிக்க திட்டமிட்டாங்க. பின்னர் அது 3.5% குறைக்கப்பட்டது. இந்த நிலையில இந்த மசோதாவினுடைய திருத்தப்பட்ட இறுதி வரைவு வெளியிடப்பட்டிருக்கு. இதனை வரும் ஜூலை 4ஆம் தேதிக்குள் நிறைவேற்ற முடிவும் செஞ்சிருக்கிறாங்க. இந்த மசோதாவில் வெளிநாட்டினவர் தங்களோட நாட்டுக்கு பணம் அனுப்புவதற்கான கட்டணம் 3.5% 1% குறைக்கப்பட்டிருக்கு. மேலும் வங்கிகள் மற்றும் இதர நிதி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய கணக்குகள்ல இருந்தோ அமெரிக்காவின் டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டு மூலமோ பணம் அனுப்புவதற்கு இந்த கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக அந்த மசோதாவில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டண அறிவிப்பு எப்பிருந்து நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கட்டண அறிவிப்பு வரும் டிசம்பர் 31ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது அமெரிக்காவில் பணிபுரியும் இந்தியர்கள் தங்களோட நாட்டிற்கு பணம் அனுப்புவதற்கான கட்டணத்தை 1% குறைக்க அமெரிக்கா முடிவு செய்திருக்கிறது. அதாவது இது இந்தியர்களுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டால், அமெரிக்காவில் பணிபுரியக்கூடிய மற்ற நாடுகளை சேர்ந்தவர்களும் தங்களோட நாட்டுக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னா அந்த பணம் அனுப்புவதற்கான கட்டணத்தை 1% குறைக்க தற்போது அமெரிக்கா முடிவு செஞ்சிருக்கு. அதாவது இந்த வரி காரணமாக அமெரிக்காவை பூர்வீகமாக அல்லாதவர்கள், உதாரணமாக H1B visa வைத்திருப்பவர்கள், கிரீன் கார்டு வைத்திருப்பவர்கள் அமெரிக்காவிலிருந்து வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்பும் போது அவர்களுக்கு இது பொருந்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அமெரிக்கர்களுக்கு இந்த வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் சுமார் 45 லட்சம் பேர் குடியேறி வாழ்ந்து வர்றாங்க. அவர்கள் தங்கள் குடும்பங்களுக்கு அவ்வப்போது பணம் அனுப்புவார்கள். அவ்வாறு அனுப்பும் பணத்திற்கு குறிப்பிட்ட தொகையை வரி விதிக்கப்படும். முதல்ல இது 5% அப்படின்னு சொல்லப்பட்டது. அதன் பிறகு 3.5% அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ அதிலிருந்து 1% குறைச்சிருக்கிறாங்க. அவர்கள் அனுப்பும் தொகையிலிருந்து பிடித்தம் செய்யப்படும். இதனால் இந்தியா போன்ற நாடுகளுக்கு வரும் பணப்பரிமாற்ற வருவாய் பாதிக்கப்படலாம் அப்படின்னு இதற்கு முன்னாடி சொல்லப்பட்டது. இந்த சட்டத்திற்கு நிறைய பேர் எதிர்ப்புகளுமே தெரிவிச்சாங்க. தற்போது இந்த சட்டத்தில் பல்வேறு திருத்தங்களை வெளியிட்டு 1% குறைப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சட்டத்தினுடைய முக்கிய அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, வரி சலுகைகள் மற்றும் வரி மாற்றங்கள், சமூக நலத்திட்டங்களில் மாற்றங்கள், பட்ஜெட் மற்றும் கடன் வரம்பு, கல்வி மற்றும் மாணவர்களினுடைய கடன். அதாவது அமெரிக்காவை உலக அளவில் சக்தி வாய்ந்த நாடாக மாற்றுவதற்கு ட்ரம்ப் முயற்சி செய்து வருகிறார். அதற்காக பாதுகாப்பு முதல் வருவாய் அதிகரிப்பது வரை பல்வேறு துறைகளில் அதிரடி அறிவிப்பு மற்றும் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அவரினுடைய அடுத்தடுத்த அறிவிப்புகள் பல நாடுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்னும் சொல்லப்படுகிறது.